முருகாசரணம். பைரவர் வழிபாடு. வளர்பிறை அஷ்டமி கஷ்டங்களை நீக்கி நன்மைகளை தரும் பைரவர் வழிபாடு பற்றி இப்பதிவில் காண்போம். இறைவனை வழிபடுவதற்கு எல்லா திதிகளும் விசேஷமானவை என்றாலும் பௌர்ணமி, அஷ்டமி முதலான திதிகளில் செய்யப்படும் வழிபாடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை ஆகும். பௌர்ணமி மற்றும் அஷ்டமி தினங்கள் சிவ வழிபாட்டுக்கு உரியவை. எனவே இந்த நாட்களில் சிவபெருமானின் பைரவ கோலங்களை வழிபடுவது சிறப்பு. அதிலும் அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. அஷ்டமி திதியில் விரதமிருந்து பைரவரை வழிபட பல்வேறு நன்மைகளை பெறலாம். அஷ்டமி என்பது திதிகளில் 8வதாகும். அந்த நாட்களில் விரதமிருந்து பைரவரை அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். தமிழ் கடவுள்களில் ஒன்றான பைரவர் சிவபெருமானின் 64 திருமேனிகளில் ஒன்றாவார். சிவபெருமானை வழிபட உகந்த நாள் திங்கட்கிழமை. அன்றைய தினங்களில் சிவபெருமானையும் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படும் கால பைரவரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். பைரவரை வணங்கும் முறை. நவகிரக தோஷங்கள் நீங்க பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க அஷ்டமியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை திரும்ப பெற 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும். சனிதோஷம் நீங்க பைரவருக்கு 9 சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து 4 பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீர் அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். வீட்டில் செல்வம் செழிக்க அஷ்டமிகளில் பைரவருக்கு ஸ்வர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பெட்டியில் வைக்க செல்வம் செழிக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தன லாபம், பயம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடை நைவேத்தியமாக படைக்கலாம். அனுமனுக்கு வடைமாலை சாற்றுவது போல் பைரவருக்கும் வடைமாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். காலபைரவரின் சிறப்புகள். காக்கும் கடவுளான காலபைரவரை அஷ்டமி திதியில் வழிபட்டால் அவர்களுடைய அருளை முழுமையாக பெறலாம். அந்தகாசுரனை அழிக்க அவதாரம் எடுத்தவர் பைரவர். சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 வேலைகளையும் செய்கிறார். இவருடைய உடம்பில் நவகிரகங்களும் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் அடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. காலத்தை தாண்டி வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் கால பைரவர் ஆவார். சனீஸ்வரனின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் தீரும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்க பைரவரை வணங்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அஷ்டமி தினங்களில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எந்த மாதத்தில் எந்த பைரவரை வணங்கினால் சிறப்பு? சித்திரை சண்ட பைரவர், வைகாசி குரு பைரவர், ஆனி உன்மத்த பைரவர், ஆடி கபால பைரவர், ஆவணி ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், புரட்டாசி வடுக பைரவர், ஐப்பசி சேத்திரபால பைரவர், கார்த்திகை துவஷ்டா பீஷண பைரவர், மார்கழி அசிதாங்க பைரவர், தை குரோதன பைரவர், மாசி அம்சகார பைரவர், பங்குனி சட்டநாத பைரவர். பைரவரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: மனதில் உள்ள பயம், கவலை மற்றும் பதட்டம் நீங்கி தைரியம் பிறக்கும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் மற்றும் இடையூறுகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். உடல் நலம் மேம்படும். மன அமைதியும் சந்தோஷமும் பெருகும். வாழ்க்கையில் ஏற்படும் தடை தாமதங்கள் நீங்கி காரிய சக்தி உண்டாகும். பைரவர் சனீஸ்வரின் குருவாக கருதப்படுவதால் அவரை வழிபடுவதன் மூலம் சனி கிரகத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். நன்றி.